வணக்கம் குழந்தைகளே. இப்போ நாம் இந்த வீடியோவில் NMMSல மேட்டில் நான் வெர்பலில் வடிவியல் உருவங்கள் என்ற பகுதியை பார்க்க போகிறோம். வடிவியல் உருவங்கள் பகுதியில் வினாக்கள் எப்படி வந்திருக்கும்னு சொன்னால், வடிவியல் உருவங்கள் வகையில் ஒன்றுக்குள் ஒன்று உள்ளவாறு அமைந்த வடிவியல் உருவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனுள் அடங்கியுள்ள வடிவியல் உருவங்களின் எண்ணிக்கையை கண்டறிய வேண்டும். முக்கோணமாக இருந்தால் முக்கோணத்திற்குள்ளே பல முக்கோணங்கள் இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. வட்டமாக இருந்தால் வட்டத்துக்குள்ளே பல வட்டங்கள் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. சதுரமாக இருந்தால் சதுரத்திற்குள் பல உருவங்கள் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்படி சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், அரைவட்டம் போன்ற வடிவங்களினுடைய உருவங்களை தந்திருப்பாங்க. அவற்றை நாம் அவற்றின் எண்ணிக்கையை நாம் கண்டறிய வேண்டும் என்பதே இந்த வடிவியல் உருவங்கள் பகுதி. இப்போ பாருங்க, இப்போ சதுரங்களுக்கான கணக்கு பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். அடுத்தது பாருங்க, செவ்வகத்திற்கான கணக்கு பாருங்க. செவ்வகத்திற்குள்ள பல செவ்வகங்கள் இதே போல் வரலாம். அடுத்தது பாருங்க, வட்டம், வட்டத்துக்குள்ள சிறிய வட்டங்கள். ஆனால் இதில் கிண்ண வினா வந்து அரை வட்டத்தை கேட்குறாங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்க, முக்கோணம், முக்கோணத்துக்குள்ள நிறைய முக்கோணங்கள் இருக்குது. அப்போ இதில் முக்கோணங்களினுடைய எண்ணிக்கையை கேட்பாங்க. அடுத்தது பாருங்க, சாய் சதுரம். இந்த படத்தில் சாய் சதுரங்களினுடைய எண்ணிக்கையை கேட்குறாங்க. இவ்வாறு வினா அமைப்பு இருக்கும் குழந்தைகளே. நாம் இப்போ எடுத்துக்காட்டு கணக்குகளை பார்க்கலாம். பாருங்க, முதல்ல ஒரு எளிய சிறிய கணக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4 சிறிய சதுரங்கள் இருக்குது. மொத்த சதுரங்கள் எண்ணிக்கை எத்தனைன்னா இப்போது 1 2 3 4, 1 2 3 4. அது இல்லாமல் இந்த பெரிய சதுரம், மொத்தம் 5 சதுரங்கள். எளிதாக சொல்லிடலாம். இருந்தாலும் இதற்கு ஒரு மாற்று வழி, எளிய முறை இருக்குது. இதில் எத்தனை வரிசை இருக்குது? 2 வரிசை இருக்குது. எத்தனை களம் இருக்குது? 2 களம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ஒன்றிலிருந்து ஆரம்பித்து வரிசை அல்லது களத்தின் எண்ணிக்கை வரும் வரை இங்கு வர்க்கப்படுத்தி கூட்ட வேண்டும். கூட்டினா சதுரங்களினுடைய எண்ணிக்கையை எளிதாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வரிசையும் 2, களமும் 2 இல்லையா? அப்போது 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ஈக்குவல் டு, அதுதான் வடிவங்களினுடைய இங்கே இருக்கிற சதுரங்களினுடைய எண்ணிக்கை. 1 ஸ்கொயர் 1 தான், 2 ஸ்கொயர் 4. அப்போ கூட்டல் எவ்வளோ? 5. அப்போது இந்த முறையிலையும் நாம் இங்கே சதுரங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கலாம். இது சதுரத்திற்கு மட்டும் பொருந்தும். அதுவும் வரிசையின் எண்ணிக்கையும் களத்தினுடைய எண்ணிக்கையும் சமமாக இருக்கும்போது. இப்போ பாருங்க, அதில் இன்னொரு எடுத்துக்காட்டு. இப்போ பாருங்க, இதில் 3 3 இருக்குது. வரிசையோட எண்ணிக்கை எத்தனை? 3. களத்தினுடைய எண்ணிக்கை எத்தனை? அதுவும் 3. அப்போ இங்கே நாம் எந்த சூத்திரத்தை பயன்படுத்த வேண்டும்? 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர். 3 வரிசை 3 களம் இருந்ததுன்னா 3 வரை போகணும். 4 வரிசை 4 களம் இருந்ததுன்னா 4 வரைக்கும் போகலாம். 2 வரிசை 2 களம் இருந்தால் 2 வரைக்கும் போகணும் இல்லைங்களா? இங்கே 3 வரிசை 3 களம், 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9. மொத்தம் இங்கே 14 சதுரங்கள். பாருங்க, 14ன்ற ஆப்ஷன் இருக்கா? இருக்குது. 4 மாற்று விடைகளில் ஒரு விடை 14ன்னு இருக்குது. இப்போ இது நீங்கள் போடணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த முறை இல்லாமல் போட்டோம்னா 1 2 3 4 5 6 7 8 9 இப்படி போட்டு போடலாம். அது கொஞ்சம் கால தாமதமாகும். அதற்கு பதிலாக இதில் எளிய சூத்திர முறை இருக்கும்போது நாம் இதை பயன்படுத்துவதே எளிதாக இருக்கும் குழந்தைகளே. அடுத்த கணக்கு பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, இதுலேயும் வரிசை 4 களம் 4, வரிசை 4 களம் 4 இருக்குது. அப்போது 4 வரைக்கும் இருந்தால் அப்போ 4 1லிருந்து 4 வரையான வர்க்க எண்களை கூட்ட வேண்டும் இல்லையா? அப்போது 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 square plus 4 square. அப்போது 1க்கு 1, 2 ஸ்கொயர் 4, 3இன் வர்க்கம் 9, 4இன் வர்க்கம் 16. அப்போ மொத்தத்தையும் நம்ம கூட்டணும்னா 30. அப்போது இங்கே 30, 4 மாற்று விடைகளில் இரண்டாவது விடை 30. பாருங்கள் குழந்தைகளே, இந்த சூத்திரம் இருக்கவே நம்ம ரொம்ப எளிமையாக 30ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்படி இல்லைன்னா இந்த கணக்கு செய்கிறதுக்கு ரொம்ப காலதாமதமாகும். இப்போ ஒருவேளை 5 வரிசை 5 களம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? 5 ஸ்கொயர் வரைக்கும் போட்டு கூட்டணும் இல்லைங்களா? ஒருவேளை 6 இருந்ததுன்னா 6 ஸ்கொயர் வரைக்கும் போட்டு கூட்டணும். புரியுதுங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு 2. இதில் ஒரு சரிவகம் கொடுத்துருக்காங்க. இதில் 1 2 3 இருக்கா? அது இல்லாமல் இப்படி ஒரு சரிவகம் இருக்குது இல்லையா? இது ஒரு சரிவகம் 4, இப்படி பார்த்தோம்னா இப்படி ஒரு சரிவகம் 5, இப்படி மொத்தத்தில் ஒரு சரிவகம் 6. ஆக மொத்தம் இதில் 6 சரிவகம் இருக்குன்ட்டு இந்த மாதிரி போட்டும் பார்க்கலாம். அப்படி இல்லையா 1 2 3 ஞாபகம் இருக்குங்களா? இந்த அடுத்தடுத்த எண்களின் கூடுதலுக்காக வரும் இல்லையா? n into n plus 1 by 2 என்ற சூத்திரத்தை பயன்படுத்தியும் இங்கே கண்டுபிடிக்கலாம். இங்கே என்னன்றது சரிவகங்களினுடைய எண்ணிக்கை. சரிவகங்களுடைய எண்ணிக்கை எத்தனை? 3. அப்போ n plus 1ன்னா 3ன்னு கூட 1 கூட்டினோம்னா 4 பை 2 இல்லையா? 1 2 2 2 2 4 3 2 6. பாருங்க, இந்த மாதிரி சரிவகங்களினுடைய எண்ணிக்கை தனித்த சரிவகங்கள் வரும் பொழுது இந்த n into n plus 1 by 2 என்ற சூத்திரத்தை பயன்படுத்தியும் நாம் எளிதாக உருவங்களின் எண்ணிக்கையை கண்டறியலாம். புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே எத்தனை சரிவகம் இருக்குது? 1 2 3 4. இப்போது என்ன ஃபார்முலா பார்த்தோம்? n into n plus 1 by 2 அப்படி இல்லையா? இப்போ என்னன்றது இங்கே எத்தனை குழந்தைகளே? 4. 4இன் கூட 1 கூட்டினோம்னா 5 பை 2. அப்போது 1 2 2 2 4 2 5 10. இங்கே பாருங்க, மாற்று விடைகளில் 10 இருக்கா பாருங்க. தோ இங்கே இருக்குது. அப்போது இதுதான் சரியான விடை. இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப காலதாமதமாகும். அப்போது இந்த மாதிரி தனித்த சரிவகங்கள் அல்லது இணைகரங்கள் வரும்பொழுது இந்த n into n plus 1 by 2 என்ற சூத்திரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அடுத்த எடுத்துக்காட்டு பார்க்கலாம் குழந்தைகளே. இங்கே பாருங்க, இந்த மாதிரி முக்கோண வடிவங்கள் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அங்கே எண்களை கொடுக்க வேண்டும்.
எண்ணு கொடுத்துட்டு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சரியாக வரும். பாருங்கள், இங்கே 1 2 3 4 5 6 7 இப்படி முக்கோணத்தில் இருக்கின்ற சிறிய சிறிய முக்கோணங்கள் அனைத்திற்குமே நாம் எண் கொடுத்துடணும். இப்போ இந்த வகையில் பார்த்தோம்னாலே மொத்தம் இங்கே 7 முக்கோணம் இருக்குது. அது நல்லா புரியும் இல்லையா? அது இல்லாமல் 1 2 3, அதாவது இது ஃபுல்லாக மொத்த பகுதியையும் சேர்த்தா ஒரு முக்கோணம் வருது, அது ஒரு முக்கோணம். அதே மாதிரி 4 5 6 இது மூன்றுத்தையும் சேர்த்தோம்னாலும் ஒரு முக்கோணம் வருது. ஆக மொத்தம் இந்த இடத்துல எத்தனை முக்கோணங்கள் இருக்குது? 9 முக்கோணங்கள் இருக்கும். வடிவத்திற்குள் வடிவங்கள் வரும் பொழுது ஒவ்வொரு வடிவத்திற்கும் நாம் எண் கொடுத்து விட வேண்டும். அப்படி எண் கொடுத்துவிட்டு செய்தால் இப்பகுதி மிக எளிதாக இருக்கும், விடை சரியாகவும் கிடைக்கும். இப்போ அடுத்த எடுத்துக்காட்டு இப்போ பார்க்கலாம் குழந்தைகளே. இப்போ நாம் இந்த கணக்கில் முதல்ல எண் கொடுத்துடலாம். 1 2 3 4 5 6. அப்போது அந்த வகையில் 1லிருந்து 6 வரைக்கும் 6 முக்கோணம் இருக்குது இல்லையா? 1லிருந்து 6 வரைக்கும் 6 முக்கோணம் இருக்குது. அப்புறமா பாருங்கள் குழந்தைகளே, 1 2 3 4 2 4 1 3 இந்த வகையில் 4 இருக்கா இல்லையா? இல்லைங்களா? பாருங்கள், 1 + 2 அந்த ஒரு முக்கோணம், 3, 4 அது ஒன்று, அடுத்தது 1, 3 1 3 2 4 இந்த வகையில் ஒரு 4 முக்கோணங்கள் இருக்குது. அதன் பிறகு பாருங்க குழந்தைகளே, 1 3 5 இங்கே ஒரு செங்கோண முக்கோணம், 2 4 6 இது ஒரு செங்கோண முக்கோணம் இல்லையா? 1 3 5 ஒரு செங்கோண முக்கோணம், 2 4 6 அந்த வகையில் ஒரு 2 முக்கோணங்கள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பெரிய முக்கோணம் இல்லையா? அந்த பெரிய முக்கோணம் ஒன்றையும் நாம் கூட்டிக்கணும். அப்போது மொத்தம் எத்தனை பாருங்க, 10 13 முக்கோணங்கள் இந்த படத்தில் இருக்குது. 13 என்ற விடை இருக்குது இல்லையா? ஆக இந்த மாதிரி வடிவங்களுக்குள் வடிவங்கள் வரும்போது ஒவ்வொரு சிறிய வடிவத்துக்கும் நீங்கள் எண்களை கொடுத்துக்கிட்டு அப்புறம் அது எந்த எந்த எண்கள்லாம் சேர்ந்து புதிய புதிய எந்தெந்த வடிவங்கள்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு வடிவத்தை உருவாக்குகிறதோ அதையெல்லாம் நீங்கள் தனித்தனியாக எழுதி கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு விடை சரியாக வரும். இங்கே பாருங்க, எத்தனை அரை வட்டங்கள் இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, 1 2 3 4ன்னு கொடுத்துக்கலாம் இல்லையா? 1 2 ஒரு அரை வட்டம், 2 4 ஒரு அரை வட்டம், 3 இல்லையா, 3 4 ஒரு அரை வட்டம், 1 3 ஒரு அரை வட்டம். ஆக 4, ஒரு வட்டத்திலேயே 4, இப்படி ஒரு அரை வட்டம், இப்படி ஒரு அரை வட்டம், இப்படி ஒரு அரை வட்டம், இப்படி ஒரு அரை வட்டம் இல்லையா? 4 அரை வட்டம் இருக்குது. அப்போ இங்கே 4, இங்கே 4, இங்கே 4, இங்கே 4. அப்போ 4 பெருக்கல் 4 மொத்தம் 16. இங்கே விடை இருக்குது பாருங்கள், 16. அப்போது இந்த கணக்கில் மொத்தம் எத்தனை அரை வட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் 16 அரை வட்டங்கள் இருக்கின்றன. அடுத்தது எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, அடுத்த எடுத்துக்காட்டு. இதில் செவ்வகம் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 என்று எண்களை நாம் குறித்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அடுத்தது ஒவ்வொன்றாக நாம் போட்டு பார்க்கலாம் குழந்தைகளே. இப்போ பாருங்க, முதல்ல 1லிருந்து 8 வரைக்கும் எத்தனை இருக்குது? 8 செவ்வகம் இருக்குது இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, இங்கே பாருங்க, 1 2 இது ஒரு செவ்வகம். அப்புறம் 3 4 5 6 7 8 இரு இரு எண்கள் சேர்ந்து உருவாகிறத ஒன்று போட்டுக்கலாம். பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 இரு இரு எண்கள் சேர்ந்து உருவாகிறது. 5 6 7 8 1 2 3 4 4 5 4 5 விட்டுட்டோம் பாருங்க, 4 5 இப்படி மொத்தம் 5 உருவாகுது இல்லையா? இப்போ இன்னொரு முறை கூட சொல்கிறேன் பாருங்க, இன்னொரு முறை கூட 1 2 3 4 4 5 5 6 7 8. இப்போ இரு இரு எண்கள் பார்த்தோமா? இப்போ அடுத்தது 3 3 எண்கள் பாருங்க. இந்த இடத்துல நான் தனியாக போட்டு காமிச்சிடறேன்.
1 2 3 இல்லைங்களா, அது 1, 1 2 3. அடுத்தது பார்த்திங்கன்னா 3 4 5 அது ஒரு செவ்வகம் உருவாகுது. அப்புறம் 4 5 6 அது ஒரு செவ்வகம் உருவாகுது. அப்புறம் 6 7 8 அது ஒரு செவ்வகம். அப்போது 3 3 எண்களாக சேரும்போது அங்கே ஒரு 4 செவ்வகங்கள் உருவாகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 3 4 5 6 இது எல்லாம் சேரும்போது ஒரு செவ்வகம் உருவாகுது. அப்போது 3 4 5 6 இது ஒரு செவ்வகம். ஆக மொத்தம் இப்போ கூட்டுங்க, 8 5 13, 8 5 13, 14 18. மொத்தம் எத்தனை? 18. 18 இருக்கா பாருங்க. தோ இங்கே மூன்றாவது விடையாக 18 இருக்கு. இப்படி நாம் எண்களை கொடுத்து கொண்டு அந்த எண்கள் உருவாக்குகின்ற வடிவங்களை தனித்தனியாக குறித்து கொண்டு இறுதியாக அனைத்தையும் கூட்டி விடை கண்டறிய வேண்டும். இந்த முறையில் செய்தோம்னா தவறு இல்லாமல் நாம் வடிவியல் உருவங்கள் பகுதியை செய்யலாம். அடுத்து பாருங்க குழந்தைகளை, இப்போ பயிற்சி கணக்குகள் கொடுத்துட்டோம். இந்த பகுதியில் எத்தனை சதுரங்கள் இருக்கு அப்படின்ட்டு இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்தது இதுக்கு எத்தனை நேர்கோடுகள் வேணும்னு கேட்டிருக்காங்க. நன்றாக சிந்தித்து செய்யுங்கள். அடுத்தது பயிற்சி கணக்குகள் 2ல் பாருங்க. முதல் கணக்கில் எத்தனை சதுரங்கள் உள்ளன. அடுத்தது இரண்டாவது கணக்கில் பாருங்க, எத்தனை முக்கோணங்கள் எத்தனை சதுரங்கள். அப்போ சதுரங்களின் எண்ணிக்கையையும் பார்க்கணும், முக்கோணங்களின் எண்ணிக்கையையும் பார்க்கணும். இப்போ பயிற்சி கணக்குகள் 3ல் பாருங்க, எத்தனை முக்கோணங்கள் எத்தனை முக்கோணங்கள், இரண்டுலேயுமே முக்கோணங்களினுடைய எண்ணிக்கையைத்தான் கேட்டிருக்கிறார்கள். அடுத்தது நான்காவது கணக்கில் பாருங்க, எத்தனை செவ்வகங்கள் எத்தனை சதுரங்கள். இதில் பார்க்கும்போது இப்படி சாய் சதுரமாக வந்ததுன்னா கூட அதை நம்ம சதுரமாக தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இதே தான் சாய் சதுரம் சதுரம் அந்த கணக்கே தான் மீண்டும் வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, எத்தனை முக்கோணங்கள் எத்தனை முக்கோணங்கள், இது ஒரு படம் இது ஒரு படம். இப்படி 10 கணக்குகளுக்கு மேலே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நன்றாக பயிற்சி செய்யுங்கள் குழந்தைகளே. இப்போ நாம் NMMSல மேட்டில் நான் வர்பல்ல வடிவியல் உருவங்கள் என்ற பகுதியை பார்த்தோம். நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் குழந்தைகளே.